அவர்கள் திட்டமிட்டு சில காரியத்தை செய்தார்கள். அந்த அளவுக்கு வக்கரம், அந்த அளவுக்கு அஹ், கோபம் ஏன்னு தெரியல எனக்கு.
எப்படி ரொம்ப நல்லவர் மாதிரி எப்படி அப்படியே சாஃப்டாக பேசுகிறாரு பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு என் மேலே என்ன கோவம்னு தெரியல, இவர் மன்னிச்சிட்ட மாதிரி.
நான் நினைக்கிறேன் அந்த யூடியூபர்ஸ்க்கு கொஞ்சம் பேருக்கெல்லாம் வந்து அவரை கொன்னுட்டா அவங்களுக்குலாம் சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் உங்களோட டார்கெட் போல எனக்கு தெரியுது.
யூடியூபர்ஸ்னு அவர் பேசும்போது எனக்கு தெரிஞ்சு யாருமே வீடியோஸ் போடல, பிரவீன் டினோன்ற அந்த ஒரு நபர் தான் போட்டார். அவருடைய நோக்கம் இதுவாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரில. ஆனால் அவருடைய நோக்கம் எதுன்னு எனக்கு கிளியராக புரிஞ்சுதோ அந்த சின்ன போர்ஷனை மட்டும் போடுறேன் பாருங்கள்.
யாரு? கல்யாணமான ஒருத்தன், அவனோடு நான் மூன்று மாதம் டேட்டிங் செய்தேன் என்று சொல்லி யார் சொல்லி இருக்கிறது? ஜான் ஜெபராஜுடைய கள்ளக்காதலி கொடுத்த வாக்குமூலம்.
இப்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சிஎஸ்ஆர் காப்பி அப்புறம் ஒரு லெட்டர் காமிச்சு ஜான் ஜெபராஜ் ஏஐன்னு சொல்கிறாரு. ஆனால் while YouTubers are trying to make money with cheap A I videos, here I am figuring out how to operate my B M W bike. அது என்ன சிஎன்சி மிஷினா ஆப்ரேட் பண்ண கற்றுக்கிட்டுலாம் வரும் வண்டி தானே, சாவியை போட்டு இப்படி முறுக்கி ஓட்டினா ஓட போகுது. சரி, அது என்னடா சீப் வீடியோஸு, அவ்வளோ சீப்பாக என்ன வீடியோ அப்படின்னு நெட்டில் தேடணும். குறிப்பாக யூடியூபர்ஸ் யாரா அந்த மாதிரி சீப் வீடியோ ஏதோ போட்டாங்கன்னு தேடி பார்த்தா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. வாங்க அந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வேதத்திற்கு எதிரான கிறிஸ்தவர்களை வறுத்து எடுக்க போகிறோம், வாங்க.
அவர் வந்து ஒரு கிஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்லி நீங்க ரொம்ப கொந்தளிக்கிறீங்க. அதை வந்து அவர் அட்மிட் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே அவரோட ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல அவர் பர்சனலா போட்ட ஒரு வாய்ஸ் வாய்ஸ் ரெக்கார்ட்ல அதை பத்தி அண்ணா பேசியிருக்காரு. அதை அவர் அட்மிட் பண்ணியிருக்காரு. நான் கிஸ் பண்ணேன் அப்படின்றத அட்மிட் பண்ணியிருக்காரு.
ம் அட்மிட் பண்ணியிருக்காரா? ஒத்துக்கிட்டாரா? அப்போ தப்புன்னு ஒத்துருக்கணுமே. நம்ம அந்த ஆடியோலாம் கேட்டோமே. இந்த தம்பி யாருன்னு தெரியுதா? தெரியலையா? நல்லா புகை விட்டு ஜான் ஜெபராஜ் பர்த்டே ட்ரிபியூட் போட்டார். லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த தம்பி தான் இந்த தம்பி. அட்மிட் பண்ணியிருக்காரா? சரி கொஞ்சம் போய் பார்ப்போம் அப்படின்னு அந்த ஆடியோவை போய் பார்த்தா
இதை வந்து நான் பப்ளிக்கில் நான் வெகு சீக்கிரத்தில் அனௌன்ஸ் பண்ணுவேன். இதை குறித்து எனக்கு பயமும் இல்லை.
பயமே இல்லை அப்படின்னு சொல்கிறார். இது வந்து முன்னாடி சொன்னது, இந்த சம்பவம் நடந்தப்போ சொன்னது. சாரி சாரி நடந்து இவர் எக்ஸைல் ஆனப்போ சொன்னது.
எந்த பெண்ணை ரொம்ப ஒரு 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 பெண் பிள்ளையை தாக்கி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி சபையை விட்டு வெளியேற்றணும்னு நினைச்சாங்களோ அந்த பெண்ணின் குடும்பத்தோடு எங்கள் குடும்பம் பேசிவிட்டார்கள். ஒருவேளை இது டிவோர்ஸ் ஆனால் என்ன செய்யலாம், நம்ம அடுத்த திருமணத்தை நம்ம செய்து கொள்ளலாம், அது வரைக்கும் நமக்குள்ளே இது இருக்கட்டும்னு சொல்லி நாங்கள் உள்ளதான் பேசி வச்சிருந்தோம்.
ஓகே, ஏதோ ஒரு இது நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட ஃபேமிலி பேசிட்டோம், ஒருவேளை எனக்கு டிவோர்ஸ் ஆச்சுன்னா நான் அவங்களோட இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு தான் சொல்கிறார். ஓகே,
அப்போ நாங்கள் குடும்பமாய் ஆல்ரெடி இதை பேசி முடித்ததுனால நாங்கள் சேர்ந்து வெளியே போவதுண்டு, தனியே இல்லை, சேர்ந்து வெளியே போவதுண்டு. போகும் பொழுது ஒரு அக்கேஷனில் என் கூட அஞ்சாறு ஃபேமிலிஸ் இருக்கிறாங்க. எல்லாருமே பொது இடத்துல இருக்கும் பொழுது ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனில் நான் எதேர்ச்சியாக கொடுத்த ஒரே ஒரு ஒரு முத்த காட்சி. அது ஒன்றும் இல்லை, ஒரு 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 ரொம்ப ஃபார்மல் கிஸ். அது வந்து நீங்கள் வந்து இது கொச்சையாக வந்து எனக்கு தெரியும், இது வந்து நிறைய பேர் யூடியூப்பில் டைட்டிலாம் போடுவீங்க. நீங்கள் போட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் மறுபடியும் இதை வந்து நானே என்னுடைய சேனலில் இந்த வீடியோ நான் போடுறேன். இது போட்டதுக்கப்புறம் நிறைய பேருக்கு பதில் தெரியும்.
ஓகே, அவர் ஏதோ ஒரு சின்ன வீடியோ கிளிப்பு அவருடைய ஆப்போனண்ட் அசோசியேட்டுக்கிட்ட மாட்டிக்கிட்டதாகவும் அதை வச்சு இவங்க பிளாக்மெயில் பண்ணதாகவும் நிறைய பேசியிருப்பார். என்ன ஒன்று, அப்போவே அவர் முன்னுக்கு பின் முரணாக நிறைய பேசியிருந்தார். பொய் சொல்கிறாருன்னு எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி தான் இருந்தது. இப்போ இன்னும் அதிகமாக பொய் சொல்லுவார். அதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்க தான் போகிறோம். சரி, இப்போ இந்த வீடியோவை அவர் ரிலீஸ் பண்ணுவேன்னு சொன்னார், ஆனால் பண்ணவே இல்லை. சரியா, அவர் பண்ணாததுனால நானே ரிலீஸ் பண்ணியிருக்கேன்னு ஒரு யூடியூபர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோக்கும் John Jebaraj ஆடியோவில் சொன்னதுக்கும் ஒரு துளி கூட சம்மந்தமே இல்லை. ஏதோ ஃபார்மல் கிஸ்ஸுன்னாரு. எனக்கு என்ன ஆச்சரியமாக இருந்ததுன்னா, எப்போ இதுவே ஃபார்மல்னா அப்போ இன்ஃபார்மல்னா இவங்களுக்கெல்லாம் என்ன தான் அந்த மாரல் வேல்யூ இருக்கு இல்லையா? மாரலாக நான் மாரலாக கரெக்ட், சட்டப்படி விட்டுருங்க, பைபிளை ஃபாலோ பண்ணுறோன்னு சொல்கிறோம், கரெக்டாக ஆண்டவர் தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்கிறோம், ஒரு போதகராக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு போதகருக்கு ஒரு மாரல் வேல்யூ இருக்கணும்ல, வேதத்தின் மாரல். அந்த மாரலில் இது வந்து ஃபார்மலா?
உம்மை விட்டா நம்புவதற்கு வேற யாரும் கிடையாது.
John Jebaraj கடவுளின் பெயரிலே மக்களிடத்திலே பொய் மேல் பொய்களை சொல்லி ஏமாற்றி கொண்டிருக்கிறவனாக இருக்கிறான்.
புரியல. நான் இன்னும் நிறைய கிளிப்ஸு அந்த வீடியோவில் பார்த்தேன், என்னால் அதெல்லாம் யூஸ் பண்ண முடியல. சரி, நம்ம சின்ன பசங்கள்லாம் பார்ப்பாங்க, தவறுன்றதுனால நான் அதை சொல்லலை. ஆனால் மாறலாக அது கிறிஸ்தவ மாறல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப மோசமான பாவம். சரி, அது மட்டும் தானா, இவர் ஏதோ பண்ணிட்டாரு, அதை ஏன் நம்ம நோண்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா, நம்ம இல்லை, அவர் தான் நோண்டிக்கிட்டே இருக்கார். ஒவ்வொரு டைமும் ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி தான் ரொம்ப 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 நல்லவர், மற்றவங்களாம் அவங்கள வந்து ரொம்ப நோகடிச்சிட்டாங்கன்னு பொய் சொல்லி பொய் சொல்லி ஒரு ஒரு ஸ்டேஜாக பண்ணிகிட்டு இருக்கார். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணும்போது ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி அந்த பாட்டுக்கு ஒரு ப்ரொமோஷனாக அவருடைய இதில் பேசினதை பாருங்களேன்.
போன பிறந்த நாள், கடந்த வருடம் என்னுடைய பிறந்த நாள் அன்று என் வாழ்க்கையிலே நான் அந்த மாதிரி ஒரு ட்ராமாக்குள்ள, ஒரு ஒரு திகிலுக்குள்ள நான் போனதே இல்லை. அதை போல என்னை ஒரு கூட்டம் போக வைத்தது. இன்ஃபேக்ட் இனி என்னுடைய பிறந்த நாளை நான் கொண்டாடவே கூடாது என்று அவர்கள் திட்டமிட்டு சில காரியத்தை செய்தார்கள். அந்த அளவுக்கு வக்கரம், அந்த அளவுக்கு கோபம் ஏன்னு தெரியல எனக்கு.
எப்படி ரொம்ப நல்லவர் மாதிரி எப்படி அப்படியே சாஃப்டாக பேசுகிறாரு பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு என் மேலே என்ன கோவம்னு தெரில. இவர் மன்னிச்சிட்ட மாதிரி, அவ்வளோ பண்ணவங்கள அவர் எதுவுமே பண்ணாத மாதிரி.
ஆனால் இது பொய்ன்னு அவர் பேசின ஆடியோவை கம்பேர் பண்ணாலே தெரியும். ஏன்னா இப்போ என்ன சொல்கிறாரு, போன பிறந்த நாள் ஒரு ட்ராமாக்குள்ளே இருந்தேன், என்னை வஞ்சகத்தினால சூழ்ச்சினால எல்லாரும் என்னை சாவடிச்சாங்கன்றாரு. ஆனால் அவர் போன பிறந்த நாளில் என்ன பிரச்சனைக்குள்ளே ஆனார்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவரே வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தார். அதை பாருங்கள்.
என் கூட இருந்த பசங்களை இவன் எனக்கு விரோதமாக திருப்பி விட்டுட்டானேன்ற ஒரு ஆதங்கத்தில் என்னால் சாப்பிட முடியல, என்னால் ஒன்றுமே செய்ய முடியல. ரெண்டாவது ஒரு பதட்டம் இருந்தது. இதை கேட்கிற எல்லா ஊழியர்களுக்கும் வந்து இந்த பதட்டம் வந்து வந்திருக்கணும். அதாவது உங்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தால், உங்களுக்கு வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு காரியம் நடந்துச்சுன்னா, இப்படி ஒரு குரூப் உங்கள் சர்ச்சில் இருந்து உங்கள் வீடியோ ரிலீஸ் பண்ண போகிறோம்னு சொன்னால் உங்கள் மனநிலைமை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இல்லை உங்கள் பிள்ளைகளுக்கு இப்படி நடந்திருந்தா அது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நான் வந்து ரொம்ப வேதனைப்பட்டு என்னால் சாப்பிட முடியல, தூங்க முடியல.
பார்த்தீங்களா, இந்த வீடியோ ரிலீஸ் ஆனதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கார். அப்போது நார்மலாக ஒருத்தவங்களுக்கு அது நடந்ததுன்னா என்ன ஆகும்னா, உமக்கு முன்பாகவும் பரத்திற்கு முன்பாகவும் நான் பாவம் செய்தேன்னு சொல்லி அதுலேருந்து என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி வெளியில் வர்றதுக்கு பார்க்கறது ஒரு கிறிஸ்தவ மாண்பு இல்லை பண்பு, எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு சிம்பத்தியை க்ரியேட் பண்ணி நான் வந்து உண்மையிலே எதுவுமே செய்யலை, எல்லாரும் என்னை வந்து இது பண்ணிட்டாங்க, எல்லாரும் என்னை கார்னர் பண்ணிட்டாங்க, எல்லாரும் என்னை இது பண்ணிட்டாங்க, அது தவறா தவறு தவறு, இப்போ கூட ஏஐ வீடியோ அப்படின்னு சொல்கிறாரு. அது ஏஐயா இல்லையான்றது தான் போக போக பார்க்க போகிறோம்.
அன்னைக்கு காலையில் வந்து ச சபையை நிறுத்தும் போது இவங்களுக்கு எப்படி சர்ச்சை நிறுத்தணுன்ற ஐடியா வந்துச்சுன்னு எனக்கு இப்பவும் புரியவே இல்லை. இவங்க சொல்லுகிற குற்றச்சாட்டுக்கும் சபைக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியல. ஒருவேளை அது உண்மை கிடையாது. ஒருவேளை அந்த அவங்க சொல்ற குற்றச்சாட்டு உண்மையா இருந்தா கூட அது ஒரு வீட்டுக்குள்ளேயோ ஒரு வெளியில வச்சோ பேசி தீர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதை கொண்டு வந்து இவ்வளவு வேகமாய் வளர்கிற ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் உள்ள சபையை வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நடக்கும்போது வந்து நிறுத்துனாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு இவர்களுக்கு தேவ பிரசனத்தின் மேலும் வார்த்தையின் மேலும் ஒரு நாட்டமோ ஒரு மரியாதையோ இருக்கு எனக்கு ஒண்ணுமே புரியல.
இப்போ அதையே கொஞ்சம் இப்படி கேட்டால், இப்படி வளர்ந்து வர சபை இவ்வளோ அக்கறை இருக்கிற நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஆக்டிவிட்டீஸில் கேர்ஃபுல்லாக நடந்திருக்கணும், எந்த அளவுக்கு நீங்கள் உத்தமராக இருந்திருக்கணும், வேத சட்டத்தின்படி எந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து பார்த்து செயல்பட்டிருக்கணும். இப்போ தீத்து தீமோத்தேயுக்கு பால் சொல்லும் போது எல்லா பெண்கள்கிட்ட நீங்கள் பேசும்போது எல்லா புத்தியோடும் அவர்களை உங்கள் சகோதரிகள் என்று பாவித்து பேசுங்கன்னு சொல்கிறாரு. பைபிள் டீச்சிங்கை கொடுக்கறதுக்கே அந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நீங்கள் இப்படி ஃபார்மல் முத்தம்தான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கக்கூடிய அளவுக்கு துளி கூட இல்லாத இந்த அளவுக்கு இந்த வீடியோ செய்யலாமா அப்படின்ற ஒரு கேள்வி, மிகப்பெரிய கேள்வி. நார்மலாக பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் ஆகிய எங்களுக்கு இருக்குமா இருக்காதா? சரி, ஆனால் இப்போது அந்த புகை விட்ட நபர் சொன்னார் இல்லையா, இந்த மாதிரி வீடியோ அது நார்மல், ஏற்கனவே அட்மிட் பண்ணார். இவர் அட்மிட் பண்ண மாதிரியா வீடியோ இருக்குது? பிரதர், நீங்கள் லைவில் வாங்க, நான் உங்களுக்கு கேள்விகள்லாம் பதில் சொல்கிறேன். நீங்கள் எனக்கு லைவில் கரெக்டாக அந்த டைம் வர முடியுமான்னு தெரில, அதனால தான் கொஞ்சம் முன்னாடியே வீடியோவாக போட்டிருக்கேன். சரி, இப்போ அந்த வீடியோ ஏன் இல்லை அப்படின்னு ப்ரூஃபு மறுபடியும் அதே யூடியூபர் பிரவீன் திருப்பி இன்னொரு வீடியோ போட்டிருக்காரு. அதை பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
Pleading the department of police. ஓ, இவள் என்ன சொல்லியிருக்கா? நான் ஜான் ஜெபராஜோடு, ஜான் ஜெபராஜ் அது வேற வேற இல்ல, கிங்ஸ் ஜெனரேஷன் சர்ச்சுடைய பாஸ்டர், அவனோடு கூட மூன்று மாதங்களாக டேட்டிங் செய்தேன். யாரு? கல்யாணமான ஒருத்தன், அவனோடு நான் மூன்று மாதம் டேட்டிங் செய்தேன் என்று சொல்லி யார் சொல்லி இருக்கிறது? ஜான் ஜெபராஜுடைய கள்ளக்காதலி கொடுத்த வாக்குமூலம்.
இப்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சிஎஸ்ஆர் காப்பி அப்புறம் ஒரு லெட்டர் காமிச்சு ஜான் ஜெபராஜ் ஏஐன்னு சொல்கிறாரு. ஆனால் அது ஏஐ இல்லை, நான் பர்சனலாக எடுத்த வீடியோஸு, அதை என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சர்க்குலேட் பண்ணேன். இப்போ நமக்கு என்ன ஆகுதுன்னா, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சர்க்குலேட் பண்ணக்கூடிய லெவல்லே அதெல்லாம் இருக்குது. அப்போ நமக்கு என்ன தோணுது, என்ன தெரிய வருது? ஆண்டவர் லோத்தின் காலத்தில் நடந்தது மாதிரி அசிங்கங்கள் இந்த உலகத்தில் சாதாரணமாக நடக்கும்னு சொன்னது தெரிய வருதா இல்லையா? ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிற மாதிரி ஹஸ்பண்ட் இல்லாத ஒரு நபர்கிட்ட இருக்கிறத நார்மலாக அதை ஒரு வீடியோவாக எடுத்து கேஷுவலாக ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட தான் சர்க்குலேட் பண்ணேன். அது தவறான ஒரு நபருக்கு போயிடுச்சு. அந்த நபர் இன்னொரு நபருக்கு அனுப்பிட்டாங்க. அந்த நபர் என்னை த்ரெட்டன் பண்ணுறாரு, வெளியில் தெரிஞ்சால் எனக்கு அசிங்கம். அப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சால் அசிங்கம் இல்லையா? அந்த லெவலுக்கு ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. அதனால தான் ஆண்டவராக இயேசு சீக்கிரம் வராரு, உஷாராக இருந்துக்கங்கன்னு சொல்கிறேன்.
கடைசியாக நடந்த இந்த ஞாயிற்றுக்கிழமை கூடுகையிலே கூட அவளையும் கூட்டிக் கொண்டுதான் போனான் ஜான் ஜெபராஜ். அதுல அந்த புகைப்படத்தை வேறு ஜான் ஜெபராஜை பகிர்ந்திருக்கிறான் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலே. அந்த பெண்ணுடைய முகத்தை மட்டும் லேசாக பிளர் பண்ணி பகிர்ந்திருக்கிறான்.
இதையும் செக் பண்ணுவோம். ஆமாம், சம்மந்தமே இல்லாமல் ஏன் ஒரு ஃபோட்டோவில் ஒரே ஒரு ஃபேஸை மட்டும் பிளர் பண்ணி போடணும், அதுவும் கடைசி பெஞ்சில்? அப்போ இதுலேருந்து ஒரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, இன்னைக்கு அவ்வளோ ஓப்பனாக நடக்கலை, லோத்தின் காலத்தில் நடந்த மாதிரி வெளியரங்கமாக சொல்ல முடியல. இன்றைக்கும் ஒரு சிறு கூட்ட மக்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் இதெல்லாம் மாரலி தப்புன்னு சொல்லக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்கன்றதுனால தான் இந்த மாதிரி நபர்கள் அதை வெளியரங்கமாக சொல்லாமல் பிளர் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய துக்கத்துலேயும் ஒரு சின்ன ஆறுதலான செய்தி.
ஜானாவை அழிச்சிடணும், அவர் ஏதோ ஒரு பஸ்பம் ஆக்கிறணும்னு நினைக்கிறாங்க. அவர் வந்துட்டு அவரை நான் நினைக்கிறேன் அந்த யூடியூபர்ஸ்க்கு கொஞ்சம் பேருக்கெல்லாம் வந்து அவரை கொன்னுட்டா அவங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் உங்களோட டார்கெட் போல எனக்கு தெரியுது.
யூடியூபர்ஸ்ன்னு அவர் பேசும்போது எனக்கு தெரிஞ்சு யாருமே வீடியோஸ் போடல. பிரவீன் டினோன்ற அந்த ஒரு நபர் தான் போட்டார். அவருடைய நோக்கம் இதுவாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரில. ஆனால் அவருடைய நோக்கம் எதுன்னு எனக்கு கிளியராக புரிஞ்சுதோ அந்த சின்ன போர்ஷனை மட்டும் போடுறேன், பாருங்கள்.
இப்பொழுது இவர்கள் செய்கிறது அத்தனையும் பொய், ஏமாற்றுக்காரர்கள் என்கிறதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் உள்ளது. காரணம், இப்படிப்பட்ட பொய்யர்களை நம்பி அநேக முட்டாள் ரசிகர்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். முட்டாள் ரசிகர்களே, பார்த்தீர்களா உங்களை தலைவனும் தலைவியும் செல்லுகிற பொய்களை?
நீங்கள் பொய்யர்களை நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். வாயை திறந்தால் பொய் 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 பொய். பொய்யனும் பொய்க்கு பிதாவுமான பிசாசு தான் இவர்களுடைய தலைவன். பின்ன எப்படி உண்மை சொல்வார்கள்? தயவு செய்து ரசிக குஞ்சுகளை மனம் திரும்புங்கள். இல்லாவிட்டால் உங்களுடைய முடிவு பயங்கர மோசமாக இருக்கும்.
நீங்கள்லாம் சாவணும்னு சொல்லலை, நீங்கள்லாம் செத்துறக்கூடாதுன்னு அவர் சொல்கிறார். நீ இந்த மாதிரி பாவத்தில் இருந்துட்டு வாழ்ந்தனா நாளைக்கு ஆண்டவர் வருகையில் உன் முடிவு ரொம்ப மோசமாக இருக்கும்பா, அதனால் இன்றைக்கே மனம் திரும்புன்னு உங்கள் உட்பட சொல்கிறார். அவர் உங்களை சொல்லலை, ஆனால் நான் சொல்கிறேன். நீங்கள் நல்லா இப்படி ஊதிட்டு மக்களுக்கு ஒரு மோசமான ஒரு மாதிரியாக இருந்துட்டு இப்படி மோசமான ஒரு மாதிரியாக இருக்கிற போதகரை நல்லவர் நல்லவர்னு பேசிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் முடிவு ரொம்ப மோசமாக இருக்கும் பிரதர் அப்படின்னு உங்கள் மேலே உள்ள அன்பில் தான் சொல்கிறேன்.
ஸோ நான் வந்துட்டு லைவ்ல உங்களை சந்திக்கிறேன். அதுக்குண்டான நேரம் அது வந்து திரையில தோன்றும். அந்த லைவ்ல உங்களை சந்திக்கிறேன். உங்களோட கோபங்களை யாரெல்லாம் வந்து இது சம்பந்தமா வந்து உங்களோட மனசுல என்ன இருக்கு அப்படின்றத நீங்க கமெண்ட்ல போடுங்க. அதுக்கு நான் ரிப்ளை பண்றேன்.
ஓகே, இந்த நபர் வந்து ஜான் ஜெபராஜுக்கு ரொம்ப நெருக்கமான நபர். இவர் நிறைய மீட்டிங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காருதா நான் சும்மா சோஷியல் மீடியாவில் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இவருக்கு நிறைய தெரியுன்றதுனால லைவில் கேட்கலாம். பட் ஸ்டில் நம்ம ஒரு வீடியோவாக கேட்டுருவோமே நம்ம ஆடியன்ஸ் சார்பாக. இன்னும் ஒரே ஒரு கேள்வி, ஏற்கனவே ரெண்டு மூணு கேள்வி கேட்டேன் பிரதர், முடிஞ்சவங்க லைவில் பதில் சொல்லுங்கள். இந்த கேள்விக்கும் கொஞ்சம் பதில் சொல்லிடுங்க. ஏன்னா யூடியூபர்ஸ்ன்னு நீங்கள் சொன்னீங்க, வேறு யாராவது பேசியிருக்காங்களான்னு தேடும்போது சின்ன சின்ன யூடியூபர்ஸ் ரெண்டு மூணு பேர் பேசியிருந்தாங்க. அதில் ஒரு நபர் முன்னுக்கு பின் முரணாக தான் பேசியிருந்தார் பாருங்களேன்.
இந்த பிரவீன் டினோ என்பவன் அவதூறு பரப்பி வருவது ஆகாத ஒரு விடயம், ஆகாத ஒரு செயல்.
இப்போ அந்த யூடியூபர் என்ன சொல்கிறாருன்னா, பிரவீன் டினோ அவதூறு பரப்புறாரு, அதாவது இல்லாததை இருக்கிற மாதிரி பொய் சொல்கிறாருன்னு சொல்கிறார். கரெக்டு தானே? அப்படி சொல்லிட்டு அடுத்து பாருங்கள்,
John Jebaraj John ஜெபராஜினுடைய ஆதரவாளர்கள் தெரிந்து கொள்ளணும். அதாவது முத்த காட்சிகள் ஆல்ரெடி எங்களுக்கு எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப்புகளே வந்து அநேக வீடியோக்கள் வந்தாலும் பிரைவேசி காரணமாக, அதாவது குடும்பம், குடும்பத்தின் குடும்பங்களுடைய சா இது கௌரவம் மற்றும் தனிப்பட்ட மனிதனுடைய ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் மற்ற காரியங்கள் இதெல்லாம் ஊடு விளைவிக்கும், அவங்களை பங்கம் பண்ணும் அல்லது அவங்கள மானபங்கப்படுத்துவதாக அமையுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதை காட்சிப்படுத்தாமல் இருந்தது.
அவருக்கு வீடியோஸு அப்போவே வந்துருச்சான், ஆனால் அதெல்லாம் போட்டால் நல்லா இருக்காதுன்றதுனால போடலையாம். ஆனால் பிரவீன் டினோ சொல்கிறது அவதூறான். என்ன சொல்ல வராருன்னே புரியல பாஸ். அவதூறா உண்மையிலே நடந்துதா?
எல்லாருமே ஹியூமன் பீயிங், எல்லாருமே உடலால மனதால பலவீனமானவர்கள் தான், யாராக இருந்தாலும் பலவீனம் உள்ளவர்கள் தான். ஸோ அவர் மனைவியை விட்டது முதலாவது தவறு தான், இவர் இப்படி பண்ணது தவறு தான். அதாவது காட்சிப்படுத்தி அதை இது பண்றீங்க அப்படின்னா லா சும்மா இல்லையே.
இவர் இது பண்ணது தவறு தான். எது பண்ணது? ஆப்வியஸாக எல்லாருக்கும் தெரியும், அவர் பண்ணார் தவறு அப்படின்னு இந்த யூடியூபர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு?
ஃபஸ்ட்டு அவதூறு, அதாவது இல்லாதது இருக்கிற மாதிரி சொல்கிறேன்னு சொல்கிறாரு பிரவீன் டினோ. அடுத்து என்ன சொல்கிறாரு? அது எனக்கே வீடியோஸ் நிறைய வந்துச்சு அப்படின்றாரு. சரி, அடுத்து என்ன சொல்கிறாரு? மனுஷன் தப்பு பண்ணுறது தானே, அப்படி தான் அவரும் தப்பு பண்ணாருன்னு சொல்கிறாரு. அடுத்து என்ன சொல்லுவார்?
நான் சொல்றேன், இந்த வீடியோ அவன் போட்டிருக்கக்கூடிய வீடியோ ஏஎல் தான், எல்லாமே கண்டென்ட்டுக்காக போட்டிருக்கான். இது தவறான ஒரு நடக்க.
அடுத்தது ஏஐ, ஏஐ தான் ஏஎல்னு சொல்லிட்டாரு. ஏஐ தான், தவறு தான், பொய் தான், அப்படி நடந்ததே இல்லைன்றாரு. இந்த மாதிரிலாம் நிறைய குளறுபடி இருக்கிறதுனால இந்த புகை விடுற பிரதர் கொஞ்சம் லைவில் தெளிவாக ப்ரூஃபோட அது ஏஐயா இல்லையான்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.